நான் உனக்கு விதிக்கிற யாவையும் செய்யும்படி கவனமாயிரு. நீ அதனோடே ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சந்நிதியில் வெறும் கையோடு வராமல் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அருளிய ஆசீர்வாதங்களுக்கு தக்கதாக அவனவன் தன் தன் தகுதிக்கு ஏற்றபடி காணிக்கையை கொண்டு வர கடவன் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நியாயத்தை புரட்டாதிருப்பாயாக என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். முகதாட்சிணியம் பண்ணாமலும் பரிதானம் வாங்காமலும் இருப்பாயாக என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்கி நீதிமான்களின் நியாயங்களை தாறுமாறாக்கும் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீ பிழைத்து உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு நீதியை பின்பற்றுவாயாக என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். யாதொரு சிலையும் நிறுத்த வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தர் அதை வெறுக்கிறார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாய் இருக்க கடவாய் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில் குதிரைகளையும் ரதங்களையும் உன்னிலும் பெரிய கூட்டமாய் ஜனங்களையும் கண்டால் அவர்களுக்கு பயப்படாயாக என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய இஸ்ரவேல் தேசத்தை அவர்களுக்கு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்து அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்தால் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆமேன்.